Hello friends, welcome to So Happy.
வாங்க, இன்னைக்கு என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்? வாழைப்பழம் Halwa எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாழைப்பழம் வச்சு நம்ம செய்ய போகிறோம் இன்னைக்கு. நல்லா பழுத்த வாழைப்பழம். இது வந்து கற்பூரவள்ளி சொல்லுவாங்க, தேன் வாழை சொல்லுவாங்க. இது நான் எடுத்து தோல் உரிச்சு வச்சுருக்கேன். இது நம்ம இதில் பொடி பொடியாக நறுக்கி போட்டுக்கலாம். போட்டு நல்லா நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும் இந்த மாதிரி. இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். ஒரு நல்ல மொத்த வானிலையை எடுத்துக்கோங்க. நான்ஸ்டிக் இருந்தால் அதை எடுத்துக்கோங்க, இல்லைன்னா நம்ம அலுமினிய வானிலையே இருந்தாலும் போதும். ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். நெய் இலகட்டும். பாருங்க, இதை அது கூட சேர்த்துடலாம். நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. அடுப்பு ரொம்ப அனல் வேண்டாம், மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். நல்லா கிண்டி விட்டுட்டுருங்க. பாருங்க, நம்ம ஊற்றின நெய்யெல்லாம் இல்லாத மாதிரி இருக்கும். ஆனால் நல்லா வெந்து வரும்போது எண்ணெய்லாம் அப்படியே அந்த நெய்யெல்லாம் பிரிஞ்சு வந்துடும். நெய் ஊற்றணும்னு அவசியம் இல்லைங்க. வேணுன்றவங்க எண்ணெய் கூட ஊற்றிக்கலாம், ரீஃபண்ட் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நெய் பாதி, ஒரு ஸ்பூன் நெய், ஒரு டேபிள் ஸ்பூன், ரெண்டு டேபிள் ஸ்பூன் இல்லைன்னா ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிக்கலாம். நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க, வெந்து வரும். அப்போ எண்ணெய் நல்லா ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஊற்றின நெய்யெல்லாம் பிரிஞ்சு வந்துடும். பாருங்க, நம்ம ஊற்றி இருக்கிற நெய்யெல்லாம் தனியாக பிரிஞ்சிட்டு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம வெல்லம் போட்டு சேர்த்திக்கலாம். நாட்டு சர்க்கரையும் சேர்த்திக்கலாம், இல்லைன்னா வெல்லமும் சேர்த்திக்கலாம். பாருங்க, நல்லா தனியா நம்ம ஊத்தின நெய்யெல்லாம் தனியா பிரிஞ்சிட்டு வருது. இப்ப நான் இது வந்து ஏற்கனவே நாட்டு சர்க்கரை வந்து பாவு எடுத்து வச்சிருக்கேன். தூசி மண்ணெல்லாம் வடிகட்டி எடுத்துருக்கேன். இது ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி கூட நீங்க இந்த மாதிரி வச்சுக்கலாம். இதுக்கு நான் ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் பாவு ஊத்திக்கிறேன். இதையும் நல்லா சேர்த்து கிளறுங்க.
இது கூட ஒரு அஞ்சு போல் உடைச்ச முந்திரி அப்படியே பச்சையாகவே சேர்த்திக்கலாம். நெய்யில் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இது நல்லா டேஸ்டாக இருக்கும். அது கூட வெள்ளரி விதை, அதாவது இது வெள்ளரி விதை இல்லை, தர்பூசணி விதை. இது வந்து சும்மா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும். இதையும் நல்லா சேர்த்து கிளறிக்கோங்க. நல்லா ஒட்டாம அப்படியே நல்லா பிறண்டு வரணுங்க. அதுதான் பதம். பாருங்க, இதுதான் வெந்துருச்சு. நம்ம Halwa நல்லா ஒன்று போல திரண்டி வந்துடுச்சு. பாருங்க, இந்த மாதிரி எல்லா நெய்யும் வெளியே வந்துடும். இதுல அப்சர்வ் பண்ணிக்காது, எல்லாத்தையும் வெளியே எடுத்துட்டு வந்துடும். பாருங்க, நம்மளுடைய Halwa எப்படி ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு தான் நான் மொத்த சட்டியா வைக்க சொன்னேன். மெல்லிதா இருந்ததுன்னா அதுல அடி பிடிக்கும், ஒழுங்கா வராது. இது பாருங்க
பாருங்கள், நல்லா ஒட்டாமல் வந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா? இதுதாங்க Halwa பதம். பாருங்கள், நம்ம சேர்த்துன நெய்யெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இதுக்கு நெய் அதிகமாக தேவையே படாது, எல்லாத்தையும் வெளியே தள்ளிடும் Halwa ரெடியானோடனே. இப்போ நெய் வேணுன்றவங்க நீங்கள் நெய் அப்படியே கூட சாப்பிட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். இல்லை நெய் எனக்கு ரொம்ப இருந்தால் திகட்டும் அப்படின்றவங்க இது சூட்டோட அப்படியே எடுத்து Halwa மட்டும் எடுத்துகிட்டு மீதி நெய் அப்படியே நீங்கள் மற்ற இதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம், வடித்து எடுத்துகிட்டு. பாருங்கள், நான் இதை ஒரு பிளேட்டிங் பண்ணிட்டேன். சூப்பராக நம்மளுடைய Halwa, வாழைப்பழ Halwa சட்டுன்னு ஈஸியாக ரெடி பண்ணிட்டோங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.